வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்து பாஜக மகளிர் அணி சார்பில் மாவட்ட தலைவர் தசரதன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகத்தை மாற்றிய திமுக அரசு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். தமிழகத்தில் பெண்களின் பாதுகாப்பற்ற மாநிலமாக மாற்றிய தமிழக அரசு கண்டிக்கின்றோம். கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் சம்பவத்திற்கு பொறுப்பேற்று திமுக அரசு பதவி விலக வேண்டும். தமிழகத்தில் பாலியல் சீண்டல்களை தடுக்க வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சரவணகுமார், ஷகிலா ஜெயக்குமார், துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, ஜெகன், காட்பாடி கே ஜி குட்டி, மண்டல தலைவர் ஜெய், மகளிர் அணி மாவட்ட தலைவி சுகன்யா, பட்டியல் அணி மாவட்ட தலைவர் டாக்டர் ஏ கே டிவி நிறுவன தலைவர் சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டனர். ஊடகப்பிரிவு மாவட்ட தலைவர் குமரன், மாவட்ட செயலாளர்கள் முரளி, செல்லப்பன், குமார், சந்தானம் மற்றும் விளையாட்டுத் துறை அணி தலைவர் எம் வேலுசாமி கஸ்பா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.